ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். இந்த வார்த்தைகளை நம்புங்கள், விசுவாசியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு வெற்றியை காண கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 8வது அதிகாரம் 15வது வசனம் இப்படி சொல்லுகிறது: இந்நாட்களில் எருசலேமுக்கும் யூதாவுக்கும் நன்மை செய்யும்படி திரும்ப நினைத்தேன், பயப்படாதேயுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்களுக்கும் எனக்கும் தீமையை அல்ல நன்மையே செய்கிற தேவன் ஒருவர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறார். அவர் எதை செய்தாலும் நன்மை கண்டு செய்கிறவர். ஒரு நாளும் ஆண்டவரிடத்தில் தீமை என்பது இருந்ததே கிடையாது. கர்த்தர் தீங்கு செய்கிறவர் அல்ல. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தீங்குக்கு மனஸ்தாபப்படுவார். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு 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 பாவியின் மேல அவர் கரிசனையாய் இருப்பார், மனஸ்தாபப்படுவார். ஆனால் பாவத்தை ஆண்டவர் விரும்புவது இல்லை. அதே போல தீமையை, தீங்கை கர்த்தர் ஒருபோதும் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிற தேவனே அல்ல. சில நேரங்களில் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும், வேதத்துல வாசிக்கிறோம், இமைப்பொழுது உன்னை என்ன செய்தேன், கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களினால் உன்னை சேர்த்து கொண்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இமைப்பொழுது நம்மை கைவிட்டாலும் திரும்ப நமக்கு நன்மை செய்யும்படி கர்த்தர் நினைக்கிறார். ரெண்டாம் தரம் நம்முடைய வாழ்க்கையை கட்டும் பொழுது, மீண்டும் நம்முடைய வாழ்க்கையை புதுப்பிக்கும் பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஏற்கனவே இவன் வழி விலகி ஆமே நமக்கு கீழ்ப்படியாமல் போனவனாச்சே, ஆகவே முதல் தரமானது கெட்டனதை போல இவன் வாழ்க்கையை நம்ம கட்ட வேண்டாம், கொஞ்சம் பார்த்து நம்ம கட்டுவோம் அப்படின்னு பாதி தூரம் செய்கிற தேவன் அல்ல. முதல்ல கர்த்தர் நம்மளை எப்படி புதுப்பித்தாரோ, எப்படி உயிர்ப்பித்தாரோ, எப்படி கட்டுவித்தாரோ, எப்படி நம்முடைய வாழ்க்கையை அழகாய் கட்டினாரோ, அவர் திரும்ப நினைத்து நன்மை செய்யும் பொழுதும் அதே போல நம்முடைய வாழ்க்கையை கட்ட, நம்முடைய குடும்பத்தை கட்ட, நம்முடைய தொழிலை கட்டுவிக்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏன் அவர் அதை அப்படி செய்கிறார்? ஏனென்றால் அவர் ஒருவரே அதை செய்ய முடியும். அவர்தான் தேவன். மனுஷன் அதை செய்ய மாட்டான், ஏன்னா அவன் மனுஷன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். தெய்வம் அப்படி செய்யாமல் இருப்பதில்லை. ஏனென்றால் அவர் நாம் நம்பி இருக்கிற விசுவாசிக்கிற தெய்வம். நான் விசுவாசித்துக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், அவர் அந்நாள் மட்டும் என்னை நடத்துவதற்கு அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார் என்ற வார்த்தையின்படியே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். மீண்டும் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை கட்ட அவர் வல்லமையுள்ளவர். மீண்டும் புதுப்பிக்க வல்லமையுள்ளவர். மீண்டும் உங்களுடைய தொழிலை கர்த்தர் கொண்டு வந்து தர வல்லமையுள்ளவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. அடுத்த வசனத்துல கர்த்தர் சொல்றார், நீங்க உண்மையா இருந்தா போதும், உண்மையா பேசுனா போதும், நீங்க கீழ்ப்படிஞ்சா போதும், என் வார்த்தைக்கு செவி கொடுத்தா போதும், என் சப்தத்துக்கு செவி கொடுத்தா போதும், நான் அதை உங்க வாழ்க்கையில செய்வேன் அப்படிங்கிறார். உங்களுக்கு கர்த்தர் அதை செய்வார். நீங்க ஆண்டவரை நம்புங்க, பயப்படாதீங்க, எந்த விதத்துல சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். உலகத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ காரியங்கள், பயமுறுத்துகிற விஷயங்கள் வருகிறது. ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருங்க, உறுதியா இருங்க. ஆமென். கண்மலை மேல கட்டப்பட்ட வீடு எப்படி அசையாமல் உறுதியா இருக்கிறதோ அப்படி உறுதியா இருந்து பாருங்க. நிச்சயம் கர்த்தர் உங்க வாழ்க்கைகளை கட்ட வைத்து, ஆமென், எல்லா தீமைகளையும் நன்மையாக மாற்றி உங்கள் வாழ்க்கையை செழிப்படைய செய்வார். எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். குடும்பங்களில் இருக்கிற எல்லா தீமையின் கதவுகள் இயேசுவின் நாமத்தில் விலகுவதாக. ஒரு நன்மையான கதவுகளை திறந்தருளும், நன்மையான பாதைகளை திறந்து கொடுத்தருளும், ஒரு செழிப்பை கட்டளையிடும். உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்திருக்க, செழித்திருக்க, சுகித்திருக்க கர்த்தாவே நீர் உதவி செய்தருளும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.